Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil டிவி சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Kuttyma Tamil டிவி சேனல், இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil டிவி சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. இன்னும் புதிய புதிய ப்ரோக்ராம் எல்லாமே நெக்ஸ்ட் வீக்ல இருந்து Kuttyma Tamil டிவி சேனல்ல வரப்போகுது. நேயர்களாகிய உங்களோட ஆதரவு வந்து எனக்கு வந்து தேவைப்படுது. இப்ப நேரடியா விஷயத்துக்கு போகலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு ரூபாய். வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் ஒரு கிராமோட ரேட்டு. இந்த விலை குறைவுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மத்திய அரசாங்கம், இந்திய அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தின் மீதான வெள்ளியின் மீதான இறக்குமதி வரி, அதை வந்து பாத்தீங்கன்னா இறக்குமதி வரியை வந்து குறைச்சிருக்காங்க. அந்த குறைச்சதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருது. கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா வரைக்கும் போச்சு டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இந்த மாசத்துல. அப்படி ஆறாயிரத்தி எட்நூறு ஆச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூறு, ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, இல்ல ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பது அப்படி குறைவதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருப்பதாக ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி விலை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டு ரூபா இருக்கக்கூடிய வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தொன்னு தொண்ணூறா குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த விலை குயர்வு, இந்த விலை குறைவுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மத்திய அரசின் இந்த சுங்க வரி, இறக்குமதி சுங்க வரி வந்து பாத்தீங்கன்னா குறைச்சதுனாலதான் இந்த விலை குறைஞ்சுக்கிட்டே போகுது. இன்னும் விலை ஆஹ் ஒரு ஆறாயிரத்துக்கு வருமானு கேட்டீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் அது கொஞ்சம் டவுட்டு தான். ஆறாயிரத்தி முந்நூறு, ஆறாயிரத்தி நானூறு, ஆறாயிரத்தி ஐநூறு இந்த ரேட்லேயே தான் போகுமே தவிர டக்குன்னு ஆறாயிரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டு ரூபாயில இருக்கக்கூடிய தொண்ணூறு ரூபா வரைக்கும் குறைஞ்சு வரும், தொண்ணூறுக்கு கீழே குறையாதுங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி ஆஹ் தங்கம் விலை கணிசமாக குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கே தவிர பெரிய அளவுல, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராமோட ரேட்டு ஐயாயிரத்தி எட்நூறு, ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் அந்த மாதிரி குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
ஆறாயிரத்தி இரநூறு, ஆறாயிரத்தி முந்நூறு இது வந்து ஸ்டாண்டர்டா ரேட்டா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருப்பதாக பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. எனக்கும் ஒரு சில செய்திகள் வந்து அப்படிதான் வந்திருக்கு. நீங்க தங்கத்தின் மீதான முதலீட பொதுமக்களாகிய நீங்க, நான் உட்பட எல்லாருமே தங்கத்தின் மீதான முதலீட நம்ம வந்து முதலீடு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா அது வந்து நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய லாபத்தை தான் கண்டிப்பா ஈட்டி கொடுக்கும். அஞ்சு வருஷத்துல அந்த ரேட் அப்படியே டபுள் ஆகும். டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னைக்கு ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு, ஆறாயிரத்தி ஐநூறு கூட வைங்க. இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பதிமூணாயிரமா மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளியின் மீதான முதலீடையும் அதிகரிச்சாலும் வெள்ளி விலையும் உயரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க தங்கம் வாங்கும் போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. உம் அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனம் அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.